திண்டுக்கல்லில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக தமிழக வெற்றி கழகம் கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு எல் தர்மா அவர்களின் தலைமையில் திண்டுக்கல் மாநகராட்சி அருகில் நடைபெற்ற முஸ்லிம் பெரும் மக்களுக்கு எதிரான வக்ஃப் வாரியா திருத்த சட்ட மசோதாவை அமல்படுத்திய மத்திய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து மாவட்ட, நகரம், மாணவர் அணி, இளைஞரணி, தொண்டரணி நிர்வாகிகள் மற்றும் கழக தோழர்கள் கலந்து கொண்டனர்.
வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம். எங்கள் இதயத்தில் நிறைந்த தலைவர் தளபதி அவர்களையும் கழக பொதுச் செயலாளர் அவர்களையும் கிழக்கு மாவட்ட செயலாளர் தர்மராஜ் சகோதரர் அவர்களையும் வணங்கிய உரையை பெறுகிறேன். இப்படை தோற்படி எப்படை வெல்லும். இது தளபதியின் படை, வெற்றி படை, சரித்திரத்தில் உருவாக்கும் படை. மூன்றெழுத்து மந்திரம் மீண்டும் இங்கு ஒலிக்கப் போகிறது. வக்ஃபு வாரியம் இந்தியாவின் மிகப்பெரிய சொத்துள்ள மூன்றில் ரயில்வே துறை, ராணுவம், அடுத்தபடியாக உள்ளது வக்ஃபு வாரியம். இந்த சொத்து இஸ்லாமிய சகோதரர்களின் ஈகையினால் வந்த சொத்து. இந்த சொத்தை இந்தியாவில் ஒரு மதச்சார்பற்ற நாடு, அனைத்து மதத்தினரும் அனைத்து இனத்தினரும் ஒன்றாக வாழும் நாடு. இதை பொறுத்துக் கொள்ளாத ஒன்றிய பாஜக அரசு.